கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் ஒவ்வொரு நாளும் கேட்பதன் மூலம் ஒரு வருடத்தில் வாசிப்பை முடிக்க இந்த சேனல் உதவுகிறது அதிகாரம் ஒன்று நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லேகேம் ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான் அந்த மனுஷனுடைய பேர் எலிமெலைக்கு அவன் மனைவியின் பேர் நகோமி அவனுடைய இரண்டு குமாரரில் ஒருவன் பேர் மக்ளோன் மற்றொருவன் பேர் கிளியோன் யூதாவில் உள்ள பெத்லேகேம் ஊராகிய எப்பி ராத்தியராகிய அவர்கள் மோவாப் தேசத்திற்கு போய் அங்கே இருந்து விட்டார்கள் நகோமியின் புருஷனாகிய எலிமேலைக்கு இறந்து போனான் அவளும் அவளுடைய இரண்டு குமாரரும் ஆத்திரம் இருந்தார்கள் இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள் அவர்களில் ஒருத்தி பேர் ஓர்பால் மற்றவள் பேர் ரூத் அங்கே ஏறக்குறைய பத்து வருஷம் பாசம் பண்ணினார்கள் பின்பு மக்லோன் கிளியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள் அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானாள் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோட கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து தன் இரண்டு மருமக்களோடு கூட தான் இருந்த ஸ்தலத்தை விட்டு புறப்பட்டால் யூதா தேசத்திற்கு திரும்பி போக அவர்கள் வழி நடக்கையில் நகோமி தன் இரண்டு மருமக்களையும் நோக்கி நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள் மறைத்து போனவர்களுக்கும் எனக்கு நீங்கள் தயவு செய்தது போல கர்த்தர் உங்களுக்கும் செய்வாராக கர்த்தர் உங்கள் இருவருக்கும் வாய்க்கும் புருஷனுடைய வீட்டிலே நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்க செய்வாராக என்று சொல்லி அவர்களை முத்தமிட்டால் அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அழுது அவளை பார்த்து உம்முடைய ஜனத்தண்டைக்கு உம்முடன் கூட வருவோம் என்றார்கள் அதற்கு நகோமி என் மக்களே நீங்கள் திரும்பி போங்கள் என்னோட ஏன் வருகிறீர்கள் உங்களுக்கு புருஷராகும்படிக்கு இனிமேல் என் கற்பத்திலே எனக்கு பிள்ளைகள் உண்டாகுமோ என் மக்களே திரும்பி போங்கள் நான் வயது சென்றவள் ஒரு புருஷனுடன் வாழத்தக்கவள் அல்ல அப்படிப்பட்ட நம்பிக்கை எனக்கு உண்டாயிருந்து நான் இன்று இரவில் ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்டு பிள்ளைகளை பெற்றாலும் அவர்கள் பெரியவர்களாக மட்டும் புருஷருக்கு வாழ்க்கைப்படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருப்பீர்களோ அது கூடாது என் மக்களே கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாய் இருக்கிறதினால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றால் அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள் ஓர்பால் தன் மாமியை முத்தமிட்டு போனால் ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள் அப்பொழுது அவள் இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்துக்கும் தன் தேவர்களிடத்துக்கும் திரும்பி போய்விட்டாளே நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போய் என்றால் அதற்கு ரூத் நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம் நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன் நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன் உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம் உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன் மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றால் அவள் தன்னோடே கூட வர மன உறுதியாயிருக்கிறதைக் கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோட ஒன்றும் பேசவில்லை அப்படியே இருவரும் பெத்திலேஹேம் மட்டும் நடந்து போனார்கள் அவர்கள் பெத்லேஹேமுக்கு வந்தபோது ஊரார் எல்லாரும் அவர்களை குறித்து ஆச்சரியப்பட்டு இவள் நகோமியோ என்று பேசிக்கொண்டார்கள் அதற்கு அவள் நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாறாள் என்று சொல்லுங்கள் சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் நான் போனேன் கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார் கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றால் இப்படி நகோமி மோவாபி ஸ்திரியான தன் மருமகள் ரூத்தோடும் கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்தால் வார் கோதுமை அறுப்பின் துவக்கத்தில் அவர்கள் பெத்லேஹேமுக்கு வந்தார்கள் ரூத் அதிகாரம் இரண்டு நகோமிக்கு அவருடைய ஆகிய எளிமேலைக்கின் உறவின் முறையில் போவாஸ் என்னும் பெயருள்ள மிகுந்த ஆஸ்திக்காரன் ஆகிய இனத்தான் ஒருவன் இருந்தான் மோவாபிய சிரியான ரூத் என்பவள் நகோமியை பார்த்து நான் வயல்வெளிகளுக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்றாள் அதற்கு இவள் என் மகளே போ என்றாள் அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினால் தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் வம்சத்தான் உடையதாய் போவாசுடையதாயிருந்தது அப்பொழுது போவாஸ் பெத்லேகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து கர்த்தர் உங்களோட இருப்பாராக என்றான் அதற்கு அவர்கள் கர்த்தர் உண்மை ஆசிர்வதிப்பாராக என்றார்கள் பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று கேட்டான் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட அந்த வேலைக்காரன் பிரதியுத்தரமாக இவள் மோவாப் தேசத்திலிருந்து நகோமியோட கூட வந்த மோவாபிய பெண் பிள்ளை அறுக்கிறவர்கள் பிறகு அறிகட்டுக்களில் இருந்து சிந்தினதை பொறுக்கிக் கொள்ளுகிறேன் என்று அவள் என்னிடத்தில் கொண்டாள் காலமே துவக்கி இதுவரைக்கும் இங்கே இருக்கிறாள் இப்பொழுது அவள் குடிசைக்கு வந்து கொஞ்ச நேரம்தான் ஆயிற்று என்றான் அப்பொழுது போவா ஸ்ரூத்தை பார்த்து மகளே கேள் பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோடு கூடவே இரு அவர்கள் அறுப்பருக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்கள் அண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம் என்றான் அப்பொழுது அவள் தரையிலே முகங்குப்புற விழுந்து வணங்கி நான் அந்நிய இருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தய கிடைத்தது என்றால் அதற்கு போவாஸ் பிரதியுத்தரமாக உன் புருஷன் மரணமடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்காக செய்ததும் நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜென்ம தேசத்தையும் விட்டு முன்னே நீ அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளை இடுவாராக தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான் அதற்கு அவள் என் ஆண்டவனே உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும் நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒரு தீக்கும் சமானமாய் இராவிட்டாலும் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோட பட்சமாய் பேசினீரே என்றால் பின்னும் போவாஸ் சாப்பாட்டு வேலையில் அவளை பார்த்து நீ இங்கே வந்து இந்த அப்பத்திலே புசித்து காடியிலே உன் துணிக்கையை தோய்த்துக் என்றான் அப்படி அவள் அறுப்பறுக்கிறவர்கள் அருகே உட்கார்ந்தால் அவளுக்கு வருத்த கோதுமையை கொடுத்தான் அவள் சாப்பிட்டு திருப்தியடைந்து மீந்ததை வைத்துக் கொண்டாள் அவள் கதிர் கொள்ள எழுந்தபோது போவாஸ் தன் வேலைக்காரரை நோக்கி அவள் அரிக்கட்டுகள் நடுவே பொறுக்கிக் கொள்ளட்டும் அவளை ஈனம் பண்ண வேண்டாம் அவள் பொறுக்கிக் கொள்ளும்படிக்கு அவளுக்காக அறிகளிலே சிலதை சிந்து விடுங்கள் அவளை அதட்டாதிருங்கள் என்று கட்டளையிட்டான் அப்படியே அவள் சாயங்காலம் மட்டும் வயலிலே கதிர் பொறுக்கினால் பொறுக்கினதை அவள் தட்டி அடித்து தீர்ந்தபோது அது ஏறக்குறைய ஒரு மரக்கால் கோதுமை கண்டது அவள் அதை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் வந்தால் அவள் பொறுக்கினதை அவளுடைய மாமி பார்த்தால் தான் திருப்தியாய் சாப்பிட்டு மீதியாக வைத்ததையும் எடுத்து அவளுக்கு கொடுத்தாள் அப்பொழுது அவளுடைய மாமி இந்து எங்கே கதிர் பொறுக்கினாய் எவ்விடத்தில் வேலை செய்தாய் என்று அவளிடத்தில் கேட்டு உன்னை விசாரித்தவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள் அப்பொழுது அவள் இன்னாரிடத்திலே வேலை செய்தேன் என்று தன் மாமிக்கு அறிவித்து நான் இன்று வேலை செய்த வயல்காரன் பேர் போவாஸ் என்றால் அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மறித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள் பின்னும் நகோமி அவளை பார்த்து அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறான் என்றால் பின்னும் மோவாபிய ஸ்திரியான ரூத் அவர் என்னை நோக்கி என் அறுப்பெல்லாம் அறுத்து தீரு மட்டும் நீ என் வேலைக்காரிகளோடே கூடவே இரு என்று சொன்னார் என்றால் அப்பொழுது நகோமி தன் மருமகளாகிய ரூத்தை பார்த்து என் மகளே வேறொரு வயலிலே மனுஷர் உன்னை எதிர்க்காதபடிக்கு நீ அவன் வேலைக்காரிகளோடு போகிறது நல்லது என்றால் அப்படியே கோதுமை அறுப்பும் வார்கோதுமை அறுப்பும் தீர் மட்டும் அவள் கதிர் பொறுக்கும்படிக்கு போவாசுடைய வேலைக்காரிகளோட கூடியிருந்து தன் மாமியின் இடத்தில் தங்கினாள் சங்கீதம் அதிகாரம் நூற்றி பதினெட்டு கர்த்தரை துதியுங்கள் அவர் நல்லவர் அவர் கிருபை என்று அவர் கிருபை என்று உள்ளது என்று இசரேல் சொல்வதாக அவர் கிருபை என்று உள்ளதென்று ஆரோனின் குடும்பத்தார் சொல்வார்களாக அவர் கிருபை என்று உள்ளதென்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்வார்களாக நெருக்கத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் நான் பயப்படேன் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என் சத்துருக்களில் சரி கட்டுதலை காண்பேன் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே இருப்பதே நலம் பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் எல்லா ஜாதியாரும் என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள் கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன் என்னை சுற்றிலும் வளைந்து கொள்ளுகிறார்கள் கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன் தேனீக்களைப் போல என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள் முள்ளில் பற்றின நெருப்பை போல அணைந்து போவார்கள் கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன் நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய் கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார் கர்த்தர் என் பலனும் என் கீதமும் ஆனவர் அவர் எனக்கு ரட்சிப்பும் ஆனவர் நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் கர்த்தரின் வலதுகரம் உயர்ந்திருக்கிறது கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன் கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை நீதியின் வாசல்களை திறவுங்கள் நான் அவைகளுக்குள் பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன் கர்த்தரின் வாசல் இதுவே நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள் நீர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு ரட்சிப்பாய் இருந்தபடியால் நான் உம்மை துதிப்பேன் வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று அது கர்த்தராலே ஆயிற்று அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள் இதிலே கலிகூர்ந்து மகிழக் கடவோம் கர்த்தாவே ரெட்சியும் கர்த்தாவே காரியத்தை பண்ணும் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம் கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார் பண்டிகை பழியை கொண்டு போய் பலி பீடத்தின் கொம்புகளில் கயிறுகளால் கட்டுங்கள் நீர் என் தேவன் நான் உம்மை துதிப்பேன் நீர் என் தேவன் நான் உம்மை உயர்த்துவேன் கர்த்தரை துதியுங்கள் அவர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது தெய்வமே உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது ஆறுதலின் தெய்வமே உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது தெய்வமே கும்முடைய சந்நிதியில் தங்கியிருப்போ உண்மையிலே வாக்கியவான்கள் கும்முடைய சந்நிதியில் தங்கியிருப்போ உண்மையிலே வாக்கியவான்கள் மனத்துடன் துதிப்பார்கள் தூய மனத்துடன் துதிப்பார்கள் துதித்துக் கொண்டிருப்பார்கள் ஆமே துதித்துக் கொண்டிருப்பார்கள் ஆறுதலின் தெய்வமே உம்முடைய திருச்சமுகம் ளவு இன்பமானது ஆறுதலின் தெய்வமே ல்லா உண்மையிலே வாக்கியவான்கள் உம்மிலே பலன் கொள்ளும் மனிதர்கள் எல்லாம் உண்மையிலே வாக்கியவான்கள் ஓடினாலும் களைப்படையா ஓடினாலும் ாலும்லைப்படையார் நடந்தாலும் சோர்வடையார் ஆமேன் நடந்தாலும் சோர்வடையார் ஆறுதலின் தெய்வமே உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது ஆறுதலின் देवमे கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம் கழிப்பான நீரூற்றால் மாற்றிக் கொள்வார்கள் கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம் கழிப்பான நீர் மாற்றிக் கொள்வார்கள் வல்லமை மேலே வல்லமை கொண்டு வல்லமை மேலே வல்லமை கொண்டு சீயோனை காண்பார்கள் ஆமே சீயோனை காண்பார்கள் ஆறுதலின் தெய்வமே உம்முடைய திரு இன்பமானது ஆறுதலின் தெய்வமே வேறுடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது வேறு இடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தின் ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தின் வாசலில் காத்திருப்பேன் ஆமே வாசலில் காத்திருப்பே ஆறுதலின் தெய்வமே உம்முடைய திருச்சமூகம் இவ்வளவு இன்பமானது தெய்வமே உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது ஆறுதலின் தெய்வமே இப்போது டியூனின் ஸ்போட்டிஃபை அமேசான் மியூசிக் மற்றும் யூ டியூப் மியூசிக் ஆகியவற்றில் நமது பைபிள் முன்னூற்று அறுபத்தைந்து சேனல் கிடைக்கிறது ஃபாலோ பண்ணுங்க